அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, டாக்டர் எஸ் என் எஸ் ராஜலட்சுமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தன்னாட்சி, கோவை. நாம் இன்றைய காணொளியில் காணவிருப்பது இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான தமிழ் பாடத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ள புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் தலைப்பில் அமைந்த இலக்கிய வரலாறு கட்டுரை. இக்கட்டுரை குறித்த அறிமுகத்தை இந்த காணொளியின் வாயிலாக விரிவாக காணலாம். முதலில் புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். அப்போ நாம புது கவிதை அப்படின்னா அப்போ இதுக்கு முன்னர் ஏதேனும் ஒரு கவிதை வடிவம் இருந்திருக்குமா அப்படின்னு கேள்வி எழலாம். நிச்சயமா இருந்திருக்கு. அதுக்கு பெயர் மரபு கவிதை. பன்னோரு ஆண்டுகளாக நம்முடைய தமிழ் சான்றோர்களால் எழுதப்பட்ட ஒரு கவிதை வடிவம் மரபு கவிதை. இந்த மரபு கவிதை இலக்கண விதிகளோடு எழுதப்பட்ட கவிதை. கற்றோரால் மட்டுமே இந்த கவிதையை எழுதவும் அதை படிக்கவும் பொருள் புரிந்து கொள்ளவும் முடியும். இப்படி ஒரு கடினமான நடை காலப்போக்கில் சிறிது சிறிதாக மாற்றம் பெற்று இன்றைய புதுக்கவிதை என்னும் வடிவத்தை அமை அமை பெற்றிருக்கிறது. அப்போ பத்தொன்பதாம் நூற்றாண்டு முன்னர் வரை எழுதப்பட்ட கவிதை வடிவம் மரபு கவிதை. பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பின்னர் எழுதப்பட்ட கவிதைகள் புது கவிதை. இது எப்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் அந்தந்த இலக்கியங்களில் மா காலத்திற்கு ஏற்ப மாற்றங்கள் நிகழ்வது இயல்பான ஒன்று. அப்படிதான் புது கவிதை என்னும் கவிதை வடிவத்திலிருந்து சில மாற்றங்கள் நிகழ்ந்து அந்த கவிதையின் வடிவமைப்பில் மாற்றம் பெற்று இன்று புது கவிதையாக நாம் பார்க்க முடிகிறது. இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் இலக்கிய வடிவங்கள் மாறும் என்பதற்கு ஒரு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா, காலம் என்னும் பாதையில் கவிதை என்னும் ஊர்தி பன்னெடும் காலமாகவே ஊர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. மரபு கவிதை என்னும் பெயர் கடந்து புதுக்கவிதை எனும் பெயர் பெற்று நாளை ஏதோ ஓர் பெயர் தாங்கி ஊர்ந்து கொண்டேதான் இருக்கும். பழந்தமிழர்கள் வெண்பா, ஆசிரியம், கலிப்பா, வஞ்சிப்பா, பரிபாடல் என பல பாவடிவங்களை கையாண்டனர். இப்படி இந்த வடிவங்கள் எல்லாம் மாறியதுதான் இந்த காலத்துல புது கவிதை அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இதை நன்னூலாரே சொல்லியிருக்காரு, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே அப்படின்னு. அப்போ முன்னர் பின்பற்றிட்டு வந்த ஒரு பழக்கம், ஒரு வடிவம் பின்னாடி காலத்துல காலத்திற்கு ஏற்ப புதிதாக ஒன்று உள்நுழையலாம், அது தவறில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்மளோட நம் நாட்டின் நம் நாட்டில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட பல மாற்றங்களினால இந்த புதுக்கவிதை வடிவம் வந்துள்ளது என்பதை பார்த்தோம். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு நாட்டின் கலை சூழலில் ஒவ்வொரு சமுதாய மாற்றமும் அந்நாட்டு இலக்கியங்களில் எதிரொலிக்கும். அப்படி நம் நாட்டில் அறிவியல் மாற்றங்கள், உலகின் அவசர காலத்தின் சூழல் தேவைகள், உலகின் அறிவியல் புரட்சிகள், தொழில் புரட்சிகள், நவீனம், இது எல்லாமே பல மாற்றங்களை ஏற்படுத்தின. அது அந்த மாற்றத்தினூடே இலக்கியங்களிலும் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்தது. இப்போ எப்படின்னா, மேலை நாட்டாரின் வருகையினால அச்சு ஊடகங்களின் வருகை. இந்த புதுக்கவிதை அப்படின்ற ஒரு வடிவம் முதல்ல எங்க தோற்றம் பெறுது அப்படின்னா மேலை நாடுகள்ல. மேலை நாடுகள்ல தோற்றம் பெற்ற இந்த இலக்கியத்தை படித்த நம் நாட்டு மக்கள் இதோட இனிமை, எளிமை, யார் வேண்டுமானாலும் படித்து பொருள் புரிந்து கொள்ளும் தன்மை, யார் வேண்டுமானாலும் எழுத முடிகிற இந்த எளிமை காரணமாக இந்த புதுக்கவிதை அப்படின்ற வடிவத்தை நம்ம காலப்போக்கில் அதிகமாக எழுத ஆரம்பித்தோம். இப்படி புதுக்கவிதை எனும் வடிவம் தோன்றுவதற்கு யாரெல்லாம் முதன்மை காரணமாக இருந்தார்கள் அப்படின்ற விரிவான தகவல் குறித்து அடுத்தடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.